கோவை மாநகரில் சுற்றித் திரியும் 1 லட்சத்திற்கும் அதிகமான தெரு நாய்களால் சராசரியாக 500க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை மாநகரில் அனைத்து இடங்களிலும் தெருநாய்கள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் அச்சத்துடன் கடந்து செல்கின்றனர். கடந்த 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி 1,11,074 தெருநாய்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கட்டுப்பாடு இன்றி பெரிது காணப்படும் தெருநாய்கள் பொதுமக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த கடந்த 2006ஆம் ஆண்டு சீரநாயக்கன்பாளையத்தில் கருத்தடை அறுவை சிகிச்சை மையம் தொடங்கப்பட்டது. தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டு பிடிக்கப்பட்ட இடத்திலேயே திரும்ப விடப்பட்டன. அதன் பிறகு ஒண்டிப்புதூர் உக்கடத்திலும் தெருநாய் கருத்தடை அறுவை சிகிச்சை மையங்கள் தொடங்கப்பட்டன. மேலும் தெருநாய்களை பரவும் ரேபிஸ் நோயை கட்டுப்படுத்த ரேபிஸ் தடுப்பூசி போடும் பணியும் நடந்து வருகின்றன. என்னதான் தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்தாலும் அதன் எண்ணிக்கையை மாநகராட்சியால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் வருகிறது. வலைவீசி தெருநாய்களை பிடித்து சென்று கருத்தடை செய்வதோடு ரேபிஸ் தடுப்பூசி போடுகின்றனர். பெரும்பாலும் கருத்தடை செய்யவோ அல்லது ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தவோ பகல் நேரங்களில்தான் தெருநாய்களை பிடிக்க செல்கின்றனர். ஆனால் தெருநாய்கள் சிக்காமல் தப்பி விடுகின்றன. எனவே தெருநாய்களை இரவில் பிடித்து செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாநகரில் சராசரியாக 500க்கும் மேற்பட்டோர் தெருநாய்க்கடி பாதிப்பின் காரணமாக அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர். கொரோனா காலகட்டத்தில் தெருநாய் கட்டுப்படுத்த அறுவை சிகிச்சை முறையாக செய்யப்படவில்லை. இதனால் அவற்றின் இனப்பெருக்கம் அதிகரித்து ஒவ்வொரு வீதியிலும் குறைந்தது 4 முதல் 5 தெரு நாய்கள் உள்ளன. இவை இரவு நேரங்களில் நடந்து செல்பவரை, வாகனங்களில் செல்வோரையும் விரட்டி கடிக்கின்றன. இதனால் பொதுமக்கள் நடந்து செல்வது அச்சப்படுகின்றனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த கருத்தடை அறுவை சிகிச்சை, ரேபிஸ் தடுப்பூசி செலுத்துவது வரவேற்கத்தக்கது. எனினும் அதிக எண்ணிக்கையில் தெருநாய்கள் சுற்றுவதால் அதனை பிடித்து தனியாக காப்பகத்தில் வளர்க்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.